கணவன் மனைவி உறவு எப்படிப்பட்டது? கணவனுக்கு வீட்டில் காஃபி ஊற்றி கொடுத்தாள் மனைவி. உள்ளே ஓர் எறும்பு கிடந்தது. அதை கண்ட கணவன் காஃபியை விட கொதிக்க ஆரம்பித்து விட்டான். காஃபியை வீசினான். விளைவு சண்டை. சந்தோஷமான வீடு மூன்று நாள் துக்க வீடாக மாறிவிட்டது. இதே சம்பவம் இன்னொரு வீட்டிலும் நடந்தது. அந்த வீட்டில் உள்ள கணவன் காஃபியில் செத்து மிதக்கும் எறும்பை எடுத்தான். அவன் மனைவியை அழைத்து மெதுவாக சொன்னான், உன் காப்பிக்கு என்னை விடவும் தீவிர ரசிகன் இந்த எறும்புதான் என்றான். உன் காப்பிக்காக உயிரையே கொடுத்து விட்டது பார். இதுபோல் ரசிகர்களை வீணாய் இழந்து விடாதே. மனைவி சிரித்தாள். தவறை உணர்ந்தாள். அதன் பிறகு அவர்கள் வீட்டு சர்க்கரையை கவனமாக பாதுகாத்தாள். அதனால் காஃபியில் எறும்பும் சாகவில்லை, அவர்கள் வீட்டின் மகிழ்ச்சியும் சாகவில்லை. வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்துக் கொள்வதும் சங்கடத்தில் முடிப்பதும் நாம் பிரச்சனைகளை எவ்வாறு கையாளுகிறோம் என்பதில் மட்டுமே தீர்மானிக்கிறது. நமக்கு மட்டும்தான் கோபம் வரும் எனவும் நாம் தவறே செய்ய மாட்டோம் எனவும் நாம் நினைக்கக்கூடாது. தவறுகளை நகைச்சுவையாகவோ அன்பாகவோ சொல்லி பாருங்கள், அந்த தவறு மறுபடியும் நடக்காது. ஆனால் காட்டுக்கத்தல் கத்தியோ அதிகாரமாகவோ தவறுகளை காட்டினீர்கள் என்றால் அதைவிட அதிகமான தவறுகள் நடக்கும் என்பதை மறவாதீர்கள். நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.